கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, Bethesda Jeba Aikkiyathin சார்பாக உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். ஒரு தோட்டத்தில் ரோஜா பூக்கள் அதிகமாய் பூத்திருந்தது. அதை பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷம், ரொம்ப அழகு, வண்ண வண்ணமான பூக்கள், நல்ல வாசம். இதை பார்க்கின்ற போது அந்த தோட்டக்காரருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் கொஞ்ச நாட்களிலேயே, சில நாட்களிலேயே அந்த பூக்கள் வாட ஆரம்பித்தது. அதனுடைய முகங்கள் சோர்ந்து போனது. அதற்கு ரொம்ப கவலை. இந்த தோட்டக்காருக்கு பெரிய ஏமாற்றம். நான் நல்லா தண்ணி ஊத்துறேன், நல்ல உரம் போடுகிறேன், ஏன் இந்த பூக்கள் வாடி போய் இருக்கிறேன்னு சொல்லி இந்த பூக்கள் இடத்துல வந்தா, நீங்க ஏன் சோர்வா இருக்கிறீங்க, நீங்க ஏன் கவலையோடு இருக்கிறீங்கன்னு பூக்களை பார்த்து கேட்டா. அந்த பூக்கள் சொல்லிச்சா, நாங்க ரொம்ப அழகா இருக்கிறோம், ரொம்ப வாசமா இருக்கிறோம், எங்களை போல பூக்களே உலகத்துல கிடையாது. ஆனா எங்களை சுற்றிலும் முட்களா இருக்கிறது. நாங்க இவ்வளவு அழகா இருந்தாலும் ஏன் இந்த முட்களுக்கு மத்தியில நாங்கள் இருக்கிறோம்? வேற ஏதாவது ஒரு நல்ல இடத்துல இருக்கலாமே, நல்ல சூழ்நிலையில இருக்கலாமேன்னு கேட்கும்போது தோட்டக்காரர் சொன்னாராம், இல்ல, நீங்க இருக்கிறதுனால தான் இந்த செடிக்கே அழகு, நீங்க இருக்கிறதுனால தான் இந்த தோட்டத்துக்கே அழகு, உங்களுடைய வாசம் இருக்கிறதுனால தான் ரோஜா செடி என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னாராம். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 68:13 படி, நீங்கள் அடுப்பின் அடியில் கிடந்தாலும் அலங்கரிக்கப்பட்ட புறாச்சிறகுகள். நான் ரொம்ப அழகா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், நன்றாக படித்து இருக்கிறேன், நல்ல குணமுள்ளவளா இருக்கிறேன், நல்லா ஜெபம் பண்ணுகிறேன். ஆனா என்னை சுற்றிலும் முட்களை போன்ற சூழ்நிலைகள், மனுஷர்கள் முட்களை போல இருக்கிறார்கள், சூழ்நிலைகள், பணிகள், தேவைகள் எல்லாம் முட்களை போல இருக்குன்னு சொல்றீங்களா? சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள். அந்த முட்களுக்கு மத்தியிலும் உங்களை வாசமிகுந்த ஒரு பூவாக அடுப்பின் அடியில கிடந்தாலும் அலங்கரிக்கப்பட்ட புறாச்சிறகை போல கர்த்தர் உங்களை வைக்க விரும்புகிறார். அப்படியே இந்த மாதத்திலும் வருகிற நாட்களிலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.